Zimbabwe நாட்டோட அரசாங்கமே அங்கே உள்ள பல யானைகளை கொன்று அந்த நாட்டு மக்களுக்கு அதோட மாமிசத்தை உணவாக கொடுக்க போகிறதா அறிவிச்சிருக்காங்க. கேட்கறதுக்கே ரொம்ப கொடூரமாக இருக்குல்ல. அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடியதா பாதுகாக்கப்பட வேண்டிய உயிரினமாக கருதப்படுற ஆப்பிரிக்கன் யானைகளை அந்த நாட்டு அரசாங்கமே இவ்வளோ எண்ணிக்கையில் கொன்று அதை உணவாக கொடுக்க போகிறோம்னு சொல்கிறாங்கன்னா அது ஏன், என்ன காரணத்துக்காக அப்படி பண்ண போகிறாங்க? இதுதான் முதல் தடவையாக ஏற்கனவே இவங்க இப்படி பண்ணியிருக்காங்களா? அப்படி இந்த நாடு தான் இதை முதல் முதல்ல பண்ணுதா, இல்லை மற்ற நாடுகள்லாமும் இந்த மாதிரி பண்ணியிருக்கா அப்படின்றத பற்றிலாம் தான் விரிவாக பார்க்க போகிறோம். Zimbabwe ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள ஒரு பெரிய நாடு. இந்த நாடு தான், இந்த ஜிம்பாபேன்ற நாடு தான் உலக அளவில் யானைகளோட எண்ணிக்கை அதிகமாக கொண்ட நாட்டில் ரெண்டாவது இடத்துல இருக்குது. ஜிம்பாபேல கிட்டத்தட்ட எண்பத்தி நாலாயிரம் யானைகள், ஆப்பிரிக்க யானைகள் காட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்கு. அப்போ முதல் இடம் எதுன்னு பார்த்தா ஜிம்பாபேக்கு அப்படியே பக்கத்துலேயே போட்ஸ்வானா அப்படின்ட்டு ஒரு நாடு இருக்குது. இங்கே தான் முதல் இடம், அந்த அளவுக்கு அதிகமான யானைகள் இருக்குது. இங்கே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஆப்பிரிக்க யானைகள் காட்டில் வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இது முதல் இடம், Zimbabwe ரெண்டாவது இடத்துல இருக்குது. இதில் இந்த ஜிம்பாபேல சேவ் வேலே கன்சர்வன்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்குது, ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்குது, ஒரு வனப்பகுதி. அந்த அது ஒரு பார்க்குன்னு சொல்கிறாங்க. அந்த பார்க்கில் தான் ஆப்பிரிக்க யானைகள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வாழுது. அந்த இடத்துல தான் இப்போது பெரிய அளவில் பெரிய எண்ணிக்கையிலான யானைகளை ஒரே நேரத்தில் கொல்ல போகிறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த சேவ் வேலை கன்சர்வன்சியில் வான் வழியாக பறந்து ஆய்வு பண்ணும்போது அந்த எண்ணிக்கை எடுக்கும்போது தான் அங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட யானைகள் வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஆனால் அந்த இடத்தோட தகவமைப்புக்கு, அங்கே உள்ள தாவரங்களுக்கு, அங்கே உள்ள நீருக்கு ஏற்ற மாதிரி பார்த்தோம்னா அந்த இடத்துல மொத்தம் எட்நூறு யானைகள் மட்டுமே வாழக்கூடிய இடமா அது இருக்கான். ஆனால் அங்கே ரெண்டாயிரத்தி ஐநூறு யானைகள் இருக்குது. அப்படிங்கும்போது அங்கே இடப்பற்றாக்குறை ஏற்படுது, உணவு பற்றாக்குறை ஏற்படுது, தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுது. இந்த மாதிரி பல காரணங்களுக்காக யானைகள் அப்பப்போ ஊருக்குள்ளே வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராமங்களுக்குள்ளலாம் வந்து உணவுக்காகவும் அந்த தண்ணீருக்காகவும் குடிநீருக்காகவும் உள்ளே வந்துடுது. அப்படி வரும்போது அது மக்களுக்கும் யானைக்குமான ஒரு பெரிய போராட்டமாக மாறுது. இந்த மாதிரியான பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு அவங்க பார்த்தப்போ அதுக்கு யானைகள் இவ்வளோ அதிகமாக அங்கே இருக்கிறது தான் காரணம். அப்போ யானைகளுக்கு காட்டிலேயே அதுங்களுக்கு தேவையான உணவு சரியாக கிடச்சிருச்சு அப்படின்னா அது வெளியில் வரதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினச்சி அந்த யானைகளோட எண்ணிக்கையை கட்டுப்படுத்துறதுக்கு அவங்க முதல்ல எடுத்த முடிவு என்னன்னா யானைகளை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றணும் அப்படின்றது தான். நமக்கு முதல்லயே நீங்கள் கேள்விப்படும் போது இதான் உங்களுக்கு தோணியிருக்கும், ஈஸியாக வேற இடத்துக்கு மாற்றிட்டு போயிடலாமே, எதுக்கு அதுக்கு போய் அதை கொல்லணும் அப்படின்ட்டு. அப்படி அவங்க கிட்டத்தட்ட ஒரு கடந்த ஐந்து ஆண்டுகளாக யானைகளை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுறதை ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்படி கிட்டத்தட்ட ஒரு இரநூறு யானைகளை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மற்ற இடங்களுக்கு மாற்றிருக்காங்க. எந்தெந்த இடங்கள்லாம் யானைகளை கொண்டு போய் விட்டால் அந்த இடத்துல சேஃபாக இருக்கும், ரொம்ப அதிக எண்ணிக்கையில் யானைகள் எங்கே இல்லை அப்படின்றதெல்லாம் பார்த்து கணக்கில் எடுத்து அவங்க கொண்டு போய் விட்டுருக்காங்க. ஆனாலும் அதோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது அந்த கொண்டு போய் விடுறதுக்கான தூரம் ரொம்ப அதிகம், பக்கத்துலேயே அந்த மாதிரியான இடம் எதுவும் இல்லை. அப்புறம் யானைன்றது ஒரு பிரம்மாண்டமான பெரிய உயிரினம், அதை உயிரோட பிடிச்சி இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுன்றது அதில் இருக்க பெரிய கஷ்டங்கள், இதெல்லாத்தையும் யோசிச்சு தான் கொல்லலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யானைகள் அவங்க கொல்றது இதுவே முதல் முறை கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பெரிய பஞ்சம் வந்தப்போ அதிகமான வறட்சி, இந்த புவி வெப்பமயமாதல், இந்த காலநிலை மாற்றம், இதனால ஏற்பட்ட அதிகமான வறட்சி காரணமாக யானைகள் ரொம்ப அதிகமாயிடுச்சு, அதை கொல்லுங்கன்னு சொல்லி ஒரு இரநூறு யானைகளை கொல்றதுக்கு அந்த நாட்டோட அரசாங்கமே உத்தரவு கொடுத்துருக்கு. அப்படி ஒரு இரநூறு யானைகளை அப்போ கொண்டிருக்காங்க. அதுக்கப்புறமா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்னும் அந்த யானைகளோட எண்ணிக்கை அதிகமாகிட்டு தான் போகுது, குறைய மாட்டுது அப்படின்றதுனால இப்போ ஒரு ஐம்பது யானைகளை கொல்லலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்திருக்காங்க. இப்படி அதிக அளவில் மொத்தமாக யானைகளை கொல்லணும்னு முடிவு அரசாங்கம் எடுத்தோன்னே அங்கேயுமே எதிர்ப்புலாம் வந்திருக்கு. குறிப்பாக அங்கே உள்ள டூரிசம் அட்வொகேட் ஒருத்தர் போய் என்ன வாதாடி இருக்காருன்னா, இங்கே இந்த யானைகளை பார்க்கறதுக்கு தான் வெளிநாடுகள்லேருந்து நிறைய மக்கள் நம்ம ஊருக்கு டூரிஸ்டாகவே வராங்க, நம்ம நாட்டுக்கு டூரிஸ்டாகவே வராங்க. நீங்கள் இப்படி மொத்தமாக யானைகளை கொல்லணும்னு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அது நம்ம நாட்டோட பேரை கெடுக்கும், அதனால டூரிஸ்ட் வரதோட எண்ணிக்கையும் குறைய ஆரம்பிக்கும், இது நாட்டோட அந்த எக்கனாமிக்கே பெரிய பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் வேற வழியே இல்லை, இவ்வளோ யானைகள் பெருகிடுச்சுங்கும் போது மக்களும் யானையும் மோதிக்கிறத தடுத்தே ஆகணும். யானைகளுமே இந்த மாதிரி பெரிய அளவிலான எண்ணிக்கையில் இருக்கிறதுனால அதுங்களுக்குமே உணவு பற்றாக்குறை, நீர் பற்றாக்குறைலாம் ஏற்படுது. அதனால வேற வழியே இல்லை அப்படின்னும், அதே நேரத்தில் நம்ம எடுத்தோடனே கொல்லணுன்ற முடிவு எடுக்கல, நம்ம எங்கேயாவது வேற இடங்கள்ல அதை இது பண்ணலாம், டிரான்ஸ்லோகேட் பண்ணலாம், வேற இடத்துல மாற்றலாம் அப்படின்லாம் முடிவு எடுத்துட்டு அது எதுவுமே முழுசாக நடக்கலை அப்படிங்கும்போது தான் வேற வழி இல்லாமல் கொல்றோம் அப்படின்னும், அதோட இந்த சூழ்நிலையை யானைகளுக்கு அதிக வலி இல்லாமல் சரியான முறையில் கொல்லணும் அப்படின்னும், அதே நேரத்தில் அந்த உடல்களை எப்போதுமே நம்ம சட்டம் என்ன சொல்லணும்னா இறந்த உடலாக இருந்தாலும் அதுக்குரிய மரியாதையை கொடுத்து தான் அதை கொண்டு போய் அடக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும். அந்த மரியாதையோடய அந்த உடல்களை நடத்தி அந்த மாமிசத்தையும் வேஸ்ட் ஆக்காமல் அதில் உள்ள ஒவ்வொரு மாமிசத்தையும் மக்களுக்கே கொடுத்துட்றோம். ஏன்னா மக்கள் அங்கேயுமே நிறைய வறுமை கோட்டில் உள்ள மக்கள் இருக்காங்க, பசியால் வாடுற மக்கள் இருக்காங்க. அந்த மாதிரி அந்த மக்களுக்கே அந்த யானையோட உணவையும் கொடுத்துட்றோம், மாமிசத்தையும் கொடுத்துட்றோம். அதே நேரத்தில் இந்த யானைகளை கொல்லும் போது ஆப்பிரிக்கன் யானையை பொறுத்த வரைக்கும் பெண் யானைக்கும் தந்தம் இருக்கும், ஆண் யானைக்கும் தந்தம் இருக்கும். அப்போ அந்த தந்தத்தெல்லாம் எடுத்து அந்த கவர்மெண்ட்டோட ப்ரொடெக்ஷன் ஆக்டில் கொண்டு போய் உள்ளே வச்சிடறோம். அது கவர்மெண்ட்டோட சொத்து, அந்த அரசாங்கத்தோட சொத்தாயிடும். வெளில கடத்துறது தடை பண்ணப்பட்டிருக்கு உலக அளவில். அதனால அதை ப்ரொடெக்ட் பண்ணி நம்ம கவர்மெண்ட்லேயே வச்சுப்போம் அப்படின்ற மாதிரியான சில வரையறைகள்லாம் வகுத்து தான் இப்போ அந்த யானைகளை ஒரு ஐம்பது யானைகளை முதல் கட்டமாக கொல்ல போகிறோம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு தடவை இந்த மாதிரி மாசா கொண்டாங்கன்னு சொன்னா ஒரு இரநூறு எலிஃபென்ட்ஸை, அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எலிஃபென்ட்ஸை கொல்ல போகிறதா அறிவிச்சிருக்காங்களா. ஆனால் இதுக்கெல்லாம் முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேயே இந்த மாதிரி மாசான எலிஃபென்ட்ஸை கொண்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது தான் இந்த தடவை ரெண்டு முறை, அதுக்கப்புறம் ரொம்ப லாங் பீரியட் கேப் விட்டு அதுக்கப்புறம் இந்த ரெண்டு முறை இப்போ கொண்டிருக்காங்க. ஏற்கனவே மனிதர்களால் தான் அந்த மேமூத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, பெரிய முடி வச்ச யானைகள், அது ஐசிஏஜில் வாழ்ந்தது. அதையுமே மனிதர்கள் தான் அதிகமாக வேட்டையாடி வேட்டையாடி கொன்னாங்க. காலநிலை மாற்றம் ஒரு காரணம், அதே நேரத்தில் மனிதர்கள் வேட்டையாடினதுனால தான் அது அதிகமாக அழிஞ்சிச்சு அப்படின்றதும் நிரூபிக்கப்பட்டிருக்கு இந்த புதைப்படிம ஆய்வுகள் மூலமாக. அதையுமே மனிதர்கள் முழுக்க முழுக்க நாங்கள் வேட்டையாடி அதை கொன்னே ஆகணும், அதை அழிச்சே ஆகணுன்ற எண்ணத்தெல்லாம் பண்ணலை. அதுங்களோட அந்த பாப்புலேஷன் அது ஜென்ரேட் பண்ணிக்கிற விதம், அதாவது அது இனப்பெருக்கம் பண்ணுற விதம் ரொம்ப ஸ்லோவான ஒரு ப்ராசஸ், ரொம்ப ஸ்லோவாக நடக்கக்கூடிய ஒன்று. குறிப்பாக சொல்ல போனால் ஒரு வருஷத்துக்கு ஒரு யானை கூட்டம், ஒரு சின்ன யானை கூட்டம், ஒரு சின்ன யானை குழு, குறிப்பாக அந்த மம்மூத்து ஒரு ரெண்டு குட்டி தான் போடும் அப்படின்னா மனிதர்கள் அதை மூணு யானைகளை ஒரு வருஷத்துக்கு கொண்டிருக்காங்க. அப்போனா பிறப்பு விகிதத்தை விட இறப்பு விகிதம் ரொம்ப அதி அதிகமாக போனதுனால தான் அந்த யானைகள் அழிஞ்சு போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. இப்போ நம்ம சாதாரண நம்ம ஆப்பிரிக்கன் யானைகள், ஆசிய யானைகள் ரெண்டு வகை இருக்குது. அதில் ஆப்பிரிக்கன் யானைகள் ஏற்கனவே தந்தத்துக்காக அதிகமாக வேட்டையாடப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்றதுனால தான் அதை பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு சட்டமே இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு சைடில் இந்த மாதிரி அதுங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகிறதுனால அந்த யானைகளுக்குமே பிரச்சனை, போதிய உணவு கிடைக்காம பிரச்சனை ஏற்படுது. யானைகள் அதிகமான உணவை உண் உட்கொண்டுருச்சு அப்படின்னா அதுங்களை அதே மாதிரியே உணவை சார்ந்து இருக்கக்கூடிய அங்கே ஒட்டகச்சிவிங்கிகள், அப்புறம் மற்ற இந்த தாவர உண்ணிகள், இதுங்களுக்கெல்லாமும் அது பிரச்சனையாக போகும் அப்படின்றதுனாலையும் இதையும் கருத்தில் கொண்டு மனிதர்களுக்கும் அது பெரிய அளவில் பிரச்சனை ஏற்படுத்துது, மனிதர்களும் விலங்குகளுக்குமான மோதல் அது தூண்டுது அப்படின்றதுனாலையும் வேற வழியே இல்லாமல் நம்ம கொல்றோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது.
இந்த மாதிரி ஒரு பெரிய காட்டு விலங்கை மொத்தமாக கொல்ற ஒரு நிகழ்ச்சின்றது முதல் முறையாக நடக்கிறது இல்லை, ஜிம்பாப்வேல மட்டும் நடக்கிறது இல்லை. இதுக்கு முன்னாடியே பல தடவை ஆஸ்திரேலியாவில் சொல்ல போனால் ஆஸ்திரேலியாவோட தேசிய விலங்கு கங்காரு. அந்த கங்காருக்களே எண்ணிக்கையில் ரொம்ப அதிகமாகிடுச்சு, நிறையா அங்கே உள்ள பயிர்கள்லாம் அது நாசமாக்குது, மக்களுக்கும் அதுக்குமான பாதிப்பு அதிகமாக வருது, வீட்டுக்குள்ளெல்லாம் பூந்துருது, தோட்டத்தெல்லாம் நாசம் பண்ணுதுன்னு சொல்லி அந்த கங்காருக்களையும் பெரும் அளவில் அதிக எண்ணிக்கையில் சுட்டு கொன்னாங்க. அதே மாதிரி ஆஸ்திரேலியாலேயே யூரோப்பியன் ரேபிட்னு ஒன்று இருக்குது. யூரோப்பியன்லேருந்து கொண்டு போய் விடப்பட்ட ஒரு ரேபிட் அது. அந்த ரேபிட்டோட எண்ணிக்கை, முயல்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னு சொல்லி அதுக்கு விஷம் வச்சு வைரஸ்களை அது மேலே செலுத்தி இந்த மாதிரிலாம் அதையும் மாசாக கொன்னாங்க. அதே மாதிரி ஒட்டகங்களை கொண்டு போய் ஆஸ்திரேலியா, ஒட்டகங்கள் ஆஸ்திரேலியாவோட தாயகமான இது கிடையாது, வெளியிலேருந்து கொண்டு போய் ஒட்டகங்களை அங்கே விட்டாங்க. அந்த ஒட்டகங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகி அங்கே உள்ள குளம் குட்டை எல்லாம் உள்ள நீர்கள் நீரெல்லாம் அதிகமாக எடுத்துருச்சுன்னு இப்போ ரீசெண்டாக ஆஸ்திரேலியாவில் ஃபாரஸ்ட் ஃபயர் வந்துச்சு இல்லையா, புஷ் ஃபயர் வந்துச்சு இல்லையா, அந்த நேரத்தில் தண்ணி பஞ்சம் ரொம்ப அதிகமாகவும் ஆயிடுச்சு. அப்படின்றனால ஒட்டகங்களை அந்த புஷ் ஃபயருக்கு அப்புறமும் நிறைய ஒட்டகங்களை சுட்டு கொன்னாங்க. இது எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கும் இப்போ ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி கென்யாவில், அந்த ஆப்பிரிக்கன் கண்ட்ரிலேயே இருக்கக்கூடிய கென்யான்ற ஒரு கண்ட்ரியில் நம்ம இந்திய காகங்களை மொத்தமாக கொன்னாங்க. ஏன்னா இந்திய காகங்களோட எண்ணிக்கை, இந்திய காகங்கள் இந்தியாவிலேருந்து கொண்டு போய் தான் அங்கே விடப்பட்டுச்சு. அதுங்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகிடுச்சு. அது ஏன் அங்கே கொண்டு போய் விடப்பட்டுச்சுன்னா, இங்கே எப்படி காகங்கள் நம்ம இந்தியாவில் என்ன பண்ணுது, இந்த கழிவுகளை, மக்கள் தூக்கி போகிற கழிவுகளை, உணவுகளை இதெல்லாம் சாப்பிட்டு வாழுது. இந்த மாதிரி அங்கேயும் சுத்தம் பண்ணுறதுக்கு, சுற்றுச்சூழலை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு, அந்த வீணாக போகிற கழிவுகள்லாம் சாப்பிட்றதுக்கு ஒரு உயிரினம் வேணும் அப்படின்னு அதை காக்காக தான் பண்ணும், காகம் தான் பண்ணும்னு சொல்லி காகத்தை கொண்டு போய் அங்கே விட்டாங்க. இப்போ அதுங்களோட எண்ணிக்கையே ரொம்ப அதிகமாக பெருகிடுச்சுன்னு சொல்லி அதுங்களையும் அங்கே மொத்தமாக கொன்னாங்க ரீசெண்டாக கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி தான் கென்யாவில். இப்போ யானைகளை கொல்றாங்க. மற்ற விஷயங்கள்லாம் விட யானைகளை கொல்றதுன்றது ரொம்ப பெரிய ஒரு தவறாக உலக அளவில் பார்க்கப்படுது. ஏன்னா யானைகள், காண்டாமிருகம் இதெல்லாம் ஏற்கனவே அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம். அதை பாதுகாக்கணும் உலகம் முழுக்க பேச்சு போயிட்டு இருக்கு. ஏன்னா நிறைய மனிதர்கள் அதை வேட்டையாடிட்டு இருக்காங்க இல்லீகலாக. அதனாலேயே அதோட அந்த கொம்புகள்லாம் அந்த தந்தங்கள்லாம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறதை தடை விதிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாடே இவ்வளோ மாசான எண்ணிக்கையில் யானைகளை கொல்லுது அப்படிங்கும்போது வேற எந்த நாட்டாலையும் இதுக்கான ஒரு சரியான தீர்வை சொல்லவே முடியாத சூழ்நிலையில இருக்கு. ஏன்னா அது ஒரு பெரிய உயிரினம், அதை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதெல்லாம் கஷ்டம் அப்படின்றதுனால அதனால வேற வழி இல்லாம தான் இப்போ கொல்றோம் அப்படின்னு சொல்லி அந்த நாடு அறிவிச்சிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.